சோனி, சோனி. ஆ, ஏம்மா கூப்பிட்டீங்களா? சோனி, நான் தோட்டத்துக்கு போறேன். அப்பாக்கு அப்படியே சாப்பாடு கொடுத்துட்டு கொஞ்சம் வேலை இருக்குதாம்மா, நான் போயிட்டு வரலான்ட்டு இருக்கிறேன். நீ வரியா? பெரியவங்க அவன் மாயா இங்க. என்னம்மா இப்போ வந்து திடீர்னு தோட்டத்துக்கு போகலான்னு சொல்றீங்க? நான் வேற ஒண்ணுமே ரெடி ஆகலையாம்மா. எனக்கு போய் ரெடி ஆகுறது? வரணும்னு போ. ஏதோ பல்லு விளக்கி மூஞ்சி கழுவிட்டு வரியா? இப்பதான் எந்திரிச்சு வரியாட்டு இருக்குது. இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்கிறது. ஏ சோனி, நைட்டெல்லாம் தூங்கவே இல்லம்மா. அங்க ஃபங்க்ஷன்ல ரொம்ப லேட் ஆயிருச்சு. நான் காலையில 3 மணிக்கு மேல தான் தூங்கினேன். அப்புறம் பாத்தீங்கன்னா 5 மணிக்கு எழுப்பி கூட்டிட்டு வந்துட்டீங்க. அப்புறம் பாருங்க, இவ்வளவு நேரம் படுத்துட்டு தான் இருந்தேன். இன்னும் தூக்க கலக்கமாவே இருக்குது. சரி, அவ என்ன பண்றா? எந்திரிச்சிட்டாளா இல்லையா? அவ இன்னும் தூங்கிட்டு தான் கிடக்குறா. சரி, அப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுல இருக்கிறீங்களா? பார்த்து பத்திரமா இருக்கிறீங்களா? நான் போயிட்டு வரட்டுமா? என்னம்மா சொல்றீங்க? நீங்க போயிட்டு எனக்கு ரொம்ப போர் அடிக்குமே. ஓஹோ, நான் இல்லைன்னா உனக்கு போர் அடிக்குதா? நான் இருந்தா மட்டும் அப்படியே நீங்க என்கிட்ட பேசிட்டு வேலை வெட்டி செஞ்சுட்டு இருக்கிறீங்க. வேறு எந்நேரம் அந்த போனை வச்சு நோண்டிட்டு கிடக்குறது. இதுல வேற நம்ம இல்லைன்னா உங்களுக்கு இருக்க முடியலையாமா. எதுக்கு உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கா? என்னம்மா ஒரே சத்தமா இருக்குது, கூப்பிட்டீங்களா? ஆ, வாடி வா. மணி என்னாச்சு வாரு, 11 மணிக்கு மேலாச்சு. இது நேரம் வரைக்கும் தூங்கிட்டு இருக்கிறது பொட்ட பிள்ளைங்க. ஏண்டி, இதுக்கு தாண்டி உங்களை எல்லாம் அங்க தங்க வேண்டாம்னு சொன்னது. நைட்டே போய் படுங்க வீட்டுலன்னு சொன்னா கேட்டீங்களா? பெரிய இவளுங்க மாதிரி அதெல்லாம் எந்திரிச்சுக்கோ, எல்லாம் பண்ணிக்கோ, அப்படி இப்படி நாயம் பேசிட்டு அங்க வெடி வெடி உட்காந்துட்டு பாரு இப்ப வந்து தூங்கிட்டு இருக்கிறீங்க. விடுங்கம்மா, ஒரு நாளைக்கு தானே. இந்த சிம்ரன் வேற எங்களை இரு இருன்னு சொன்னனாலதாம்மா நாங்களும் இருந்துட்டோம். சரி விடுங்க, இப்ப என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க? லீவு தானேன்னு சொல்லி அப்படியே கொஞ்ச நேரம் படுத்துட்டோம். ஆமாம்மா, எது கேட்டாலும் அதுக்கு ஒரு பதில் வச்சிருப்பீங்க ரெடியா. அப்படிதானே? சரி சரி, நான் தோட்டத்துக்கு போறேன். இது வரீங்களா இல்லையான்னு தான் கேட்கறதுக்கு தான் கூப்பிட்டுட்டு இருந்தேன். இப்ப வா, இப்ப எப்படிம்மா வருது? நாங்களே இப்பதான் எந்திரிச்சு வரோம். நான் இன்னும் குளிக்கல, ஒன்றும் பண்ணல. இன்னும் ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆகும்ல. நீங்க என்ன இப்பவே எல்லாம் கூடையெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டீங்களாட்டு இருக்குது. ஆமா, தோட்டத்துல வேலை இருக்குதுன்னு சொன்னாருடி உங்க அப்பா. காலையில சாப்பிடாம கூட போயிட்டாரு பாவம் அந்த மனுஷன். சரி, ஏதாவது சாப்பாடு கொண்டுட்டு கொஞ்சம் நேரமா போலான்னு தான் எல்லாம் செஞ்சாச்சு. எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பலான்னு பார்த்தா நீங்க வேற இன்னும் தூங்கிட்டே இருந்தீங்களா? அதுக்கு தான் சத்தம் போட்டேன். சரி, இப்போ நீங்க என்ன ரெண்டு பேரும் வீட்டுல இருக்கிறீங்களா? சரி, நான் போயிட்டு வரேன். ரெண்டு பேரும் பார்த்து இருங்க, சரியா? போயிட்டு எப்பமா வருவீங்க? சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுவீங்களா இல்ல சாயங்காலம் தான் வருவீங்களா? ஏண்டி போறதுக்கு முன்னாடி இப்படி கேக்குறீங்க? ஏதோ போனா கொஞ்சம் கூட மாட ஏதாவது வேலை செஞ்சு கொடுத்துட்டு வரலான்னு தான் பார்த்தேன். அதான் உங்களே இழுத்துட்டு போலான்னு தான் நினைச்சேன். சரி, வந்தா ஏதாவது ஒரு ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுத்துட்டு வரலாம். அது மட்டைங்க பூரா அங்கங்க கிடக்குதாம, எல்லாம் கொஞ்சம் ஓர்சல் பண்ணி விட்டுட்டாச்சு வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். தோட்டத்துக்கு போய் 10 நாளுக்கு மேல ஆச்சு நான். சரி, எல்லாம் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னாரு. சரி, அதுக்கு தான் போகலான்னு நினைச்சேன். உங்களே கூட்டிட்டு போகலான்னு பார்த்தா நீங்க வேற ரெண்டு பேரும் வரலாங்கிறீங்க. நம்ம தோட்டத்துக்கு போகணும் முன்னாடி சொல்லியிருக்கலாம்ல. நீங்களே போயிட்டு வாங்க போங்க. இன்னைக்கு வேற எனக்கு கொஞ்சம் எழுதுற வேலையெல்லாம் இருக்குதுமா, அதெல்லாம் முடிக்கணும். சரி சரி, அப்ப ஏதோ குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு உட்காந்து ரெண்டு பேரும் படிக்கிற வேலை இருந்தா பாருங்க. அப்புறமா கொஞ்சம் துணி மட்டும் எல்லாம் நனைச்சு வச்சிருக்கிற, அது மட்டும் துவைச்சு போட்டுருங்கடி, சரியா? நேத்தெல்லாம் போட்டதெல்லாம் பாரு, எல்லாம் ஊற வச்சிருக்கிற துவைக்கலான்ட்டு தான். சரி, அது வேணா துவைச்சு போட்டுருங்க. அப்புறம் மிச்ச வேலையெல்லாம் நான் செஞ்சுட்டேன், சரியா? பாத்திரம் கூட எல்லாம் கழுவி வச்சுட்டேன், வீடு வாசல் எல்லாம் கூட கூட்டிட்டேன். துணி மட்டும் துவைச்சு போட்டுருங்க. அதுக்கு ஓரியாட்டம் போட்டுட்டு இருக்காதீங்க. ஒரு துவைச்சுங்க, ஒரு தலாசி காய போடுங்க, சரியா? ஆ சரிம்மா.
சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டீங்களாம்மா? ஏண்டி, சாப்பாடு செஞ்சனால தானே அம்மா எடுத்துட்டே கிளம்புறாங்க. அது தெரியுதுடி. என்ன சாப்பாடுமா செஞ்சீங்க? ஏ, பெருசாலாம் ஒன்றும் அது இதுன்னு செஞ்சுட்டு இருக்கல. எல்லாம் நேற்று தான் நாங்கள் எல்லாம் என்னென்னமோ சாப்பிட்டீங்க. அதனால சும்மா ஏதோ ஒரு சாம்பார் தான் வச்சிருக்கிறேன். அப்புறம் கருவாடு கொஞ்சம் இருந்தது, நான் அதை மட்டும் வறுத்து வச்சிருக்கிறேன். சரியா? அதை தான் செஞ்சிருக்கிறேன், போட்டு சாப்பிடுங்க. ஆ சரிம்மா. முட்டை இருக்குதாம்மா? எதுக்குடி முட்டை கேட்குற? அதான் கருவாடு தான் வறுத்து வச்சிருக்கிறோம்ல, அப்புறம் என்ன? இல்லம்மா, ஒரு ஆம்லேட்டாச்சும் போட்டுக்கலாம்னு நினச்சி கேட்டேன். முட்டை இருக்குதா இல்லையா? ஆ இருக்கு இருக்கு, வாங்கி தான் வச்சிருக்கிறேன். சரி, நீ போடு நான் போடுன்னு சொல்லிட்டு அதுக்கும் சண்டை பிடிச்சிக்காதீங்க. ஏதாச்சும் ஆம்லேட் ஏதாவது வேணும்னா ஆளுக்கு ஒன்று போட்டு சாப்பிடுங்க, சரியா? சரி, ஏதாவது ஓரியாட்டம் போடாம வீட்டில் இருங்க பார்த்து. சரி, நான் கிளம்பட்டுமா? ஆ சரிம்மா. சீதக்கா, சீதக்கா. ஆ மலரு, எங்கக்கா தோட்டத்துக்கா போறீங்க? ஆமா மலரு, மாமா கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துட்டு கொஞ்சம் வேலை இருக்குதாம்மா. சரி, அது என்னன்னு பார்த்துட்டு அப்படியே வரலான்ட்டு தான் கிளம்புறேன். ஓ அப்படியாக்கா, தோட்டத்துக்கு தான் போயிட்டு இருக்கிறீங்களா? சரி சித்தா இருக்கா, நானும் வரேன். சாப்பாடு போட்டு கூடையில வச்சிருந்தேன். இந்த பையனை எடுத்துட்டு போய் அப்பா கொடுத்துருடானா, அவன் இதான் வர மாட்டேன். எங்கே போனவன் ஆளவே காணும். ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான். அவர் வேற காலையில சாப்பிடாமலே போனாரா, ஃபோன் வேற பண்ணிட்டாரு, சாப்பாடு இன்னும் கொண்டு வரலையான்னு. நானும் சரி இந்த பையனை வீடு முழுக்க சுத்தி பார்த்தாச்சு, வெளியே எங்கேயாச்சும் நிற்கிறானான்னு தேடி பார்த்துட்டு வந்துட்டு ஆளவே காணோம். எங்கே விளையாட போயிட்டான்னு என்னமோ தெரியல. சரி இருக்கு, எல்லாம் போட்டு ரெடியாக தான் வச்சிருக்கிறேன், நான் எடுத்துட்டு வந்துடுறேன். சித்த நிக்கிறீங்களா? ஆ சரி மலர், நிக்கிறேன், போய் எடுத்துட்டு வா போ. பூமாரி, பூமாரி, அந்த சாப்பாடு கூட எடுத்துட்டு வா சாமி, போட்டு வச்சிருக்கிறேன் பாரு, அதை எடுத்துட்டு வா. ஆ வாக்கா போலாம். நானும் இந்த பையனை தாக்கா சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு வாடான்னு சொன்னா சரின்னு சொன்னான். சரி ஆக்கிட்டு சொல்லுங்கன்னா நானும் சரின்னு சொல்லிட்டு சரி ஆக்கி முடிச்சுட்டு எல்லாம் போட்டு வச்சுட்டு இவனை பார்த்தா ஆளவே காணோம். ஃபோன் பண்ணா ஃபோன் வீட்டில் இருக்குது, இவன் எங்கே போனான்னு தெரியல. நீ பசங்களோட சேர்ந்து எங்கேயாச்சும் போயிட்டானே என்னமோ தெரியல, எங்கேயாவது விளையாட போயிருப்பானான்னு இருக்குது, வந்து பேசிக்கிறான். சரி அவருக்கு வேறு சாப்பாடு கொடுக்குறதுக்கு நேரம் ஆயிடுச்சு, என்னடா பண்றது? சரி நாம தான் போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா நீங்கள் வந்துட்டு இருக்கிறீங்க. நானும் இந்த பிள்ளைங்க தோட்டத்துக்கு வாங்கடின்னு கூப்பிட்டா எவ்வளோ வரமாட்டேன்றாங்க. அவங்களும் இப்பதான் தூங்கி எந்திரிக்கிறாளுங்க. இனி எப்போ இவங்க வர்றது? ஆமாக்கா, நேற்று நைட்டெல்லாம் தூங்கவே இல்லையலக்கா பிள்ளைங்க. எனக்கே கொஞ்சம் தூக்க தூக்கமாக தான் வருது. நானும் இன்னைக்கு போகக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். சரி இப்போ என்ன பண்ணுறது, வேறு வழியிலேயே சாப்பாடு கொடுக்குற போகணுமே சொல்லி தான் நானே போயிட்டு இருக்கிறேன். அப்புறம் பிள்ளைங்களுக்கு எப்படி இருக்கும், நம்மளும் சரியா தூங்கவே இல்லையலக்கா. பூமாரி கூட இப்போதான் எந்திரிச்சா.
ராமண்ணா ராமண்ணா. ஆ வாப்பா ஜகா, என்னண்ணா பண்ணிட்டு இருக்கிறீங்க? இதை கொஞ்சம் தென்னை மரத்துக்கு வாய்க்கா தண்ணி எடுத்து விட்டுட்டு இருந்தா, இரு வர்றேன். ஆ சரி சரி வாங்குவோம். ஆ வா ஜகா, என்ன? இல்லைண்ணா நானும் தண்ணி உள்ள தோட்டத்துக்குன்னு நினச்சிட்டு சரி பம்பு செட் ஆன் பண்ணி விட்டுட்டு மோட்டர் போடலான்ட்டு சுவிட்ச் போட்டால் மோட்டர் ஓடவே இல்லைண்ணா. ஏதோ ரிப்பேர் ஆகி போச்சாட்டு இருக்குது. நானே முடிஞ்ச வரைக்கும் பார்த்து ஒன்றும் சரியாகலையாட்டு இருக்குது. சரி அதான் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலான்ட்டு வந்துட்டு இருந்தேன். அந்த பையனுக்கு மோட்டர் ரிப்பேர் பையனுக்கு கூப்பிட்டேன்னா அவன் எங்கே ஊருக்கு போயிருக்கிறானாமா, நாளைக்கு தான் வருவானாமா. சரி அதான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அப்படியே யோசனையிலேயே வந்தேன். ஐயோ இந்த கேரகத்து இப்படியே தான் ஜகா அடிக்கடி ஆகுது. என்ன மோட்டருங்களே என்னமோ போ, எப்படி தான் விலை கொடுத்து வாங்கினாலும் அது அடிக்கடி இந்த மாதிரி தான் ஆகுது. என்னோட மோட்டரும் அப்படி தான் ஒன்று கிடக்குது, அதுவும் ரிப்பேர் ஆகி தான் இருக்குது. அதுக்கு ரெடி பண்ண சொல்றதுக்குமா அந்த பையனுக்கு வர சொன்னேன், இன்னைக்கு வர நாளைக்கு வரான்ட்டு அவனும் வரவே இல்லை. அதுக்கப்புறம் புது மோட்டர் தான் வாங்கி ஒன்று மாட்டி விட்டேன் பாரு நான். இல்லைண்ணா என்கிட்ட நாளைக்கு வந்துருவேன் தான் சொன்னான். என்ன பண்ணுறது, இவனை நம்புறதே இல்லை, வேற ஆளுக்கு ஏதாவது சொல்லலாமா? சரி நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறான்ல, ஒரு நாளைக்கு பார்க்கலாம் விடு, வரானே இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணா வேற ஆளுக்கு ஏதாவது சொல்லலாம். அப்போ இன்னைக்கு தண்ணியும் மூட முடியாதாட்டு இருக்குது, இனி என்ன பண்ணுறது போங்க. சரி விடுச்சாங்க, இன்னைக்கு ஒரு நாளைக்குன்னா பாரு மழை வர மாதிரி தான் இருக்குது. மழை வந்துச்சுன்னு தண்ணி விட தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். நானுமே இன்னைக்கு மோட்டர் போட்டதுமே ஆஃப் பண்ணிட்டேன். சரி மழை வந்தாலும் வருமாட்டிருக்குது, எதுக்கு தேவையில்லாம மோட்டர் போட்டுட்டு இருக்கோன்னுட்டு ஆஃப் பண்ணிட்டேன். விடு, இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே பார்த்துக்கலாம். நாளைக்கு வரலன்னா அப்புறம் வேற ஆள் கூப்பிட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஆமாண்ணா அப்படிதான் பண்ணணும். சரி உங்களுக்கு தெரிஞ்சாலும் யாராவது இருக்காங்களா இன்னைக்கு வர மாதிரி அப்படின்னு கேட்டுட்டு போகலான்னு தான் நினைச்சேன். சரி விடுங்க, இன்னைக்கு ஒரு நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறான்ல, வரலன்னா அப்புறம் கழட்டி கொண்டு போய் தான் எங்கேயாச்சும் கொடுத்து ரெடி பண்ணிட்டு வரோம்.
அப்பா அப்பா அப்பா, இந்த இடுப்பே வலிக்குது போ.
அத்தா அத்தா,
ஏண்டி சின்ன புள்ள ஏன்?
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இது என்னது டம்ளர்ல?
அது ஏண்டி கேக்குற, கஞ்சி தாண்டி கொஞ்சம் கஞ்சி தான் வச்சேன். சரி அதான் கொஞ்சம் குடிக்கலாம்னு எடுத்துட்டு வந்தேன். ஏன்னா சோறு சாப்பிட்றதுக்கே பிடிக்கல இன்னைக்கு. அது பாரு கொஞ்சம் இடுப்பெல்லாம் ரொம்ப வலிக்குது, கை காலெல்லாம் குடைச்சலா இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரியா இருக்குதுடி. அதனாலதான் சரி கஞ்சி வச்சுட்டு வந்தேன். ஏண்டி சொல்லு.
அது சரி, அப்ப என்ன இன்னைக்கு சோறாக்கலையா நீங்க?
ஏண்டி நானே முடியாம கஞ்சி வச்சு குடிச்சிட்டு இருக்கிற கஷ்டப்பட்டு, இவளுக்கு சோறு ஆக்கலையாமா? சோறு எப்ப பார்த்தாலும் சோறு சோறுன்னே இரு. ஏன் நீ போய் ஆக்க வேண்டியது தானே? சும்மா என்னையவே சொல்லிட்டு இருக்கிற. ஒரு நாளைக்கு தான் போய் செய்ய, எனக்கு தான் முடியாம இருக்குதுல்ல இன்னைக்கு, நீ போய் செய்ய போ.
என்னத்த சொல்றீங்க? என்னை போய் சோறாக்க சொல்றீங்க? தெரிஞ்சுதான் பேசுறீங்களா?
ஏன் இவ பெரிய மகாராணியா, உன்னை சோறாக்குன்னு சொல்லக்கூடாதா? ஏண்டி
அதெல்லாம் சொல்லலாம், நானும் ஆக்குவேன். ஆனா ஆக்குனதுக்கு அப்புறம் யாரும் சாப்பிட முடியாம போயிருமே.
ஏண்டி ஆக்கணும் சாப்பிட முடியாதுங்கிற?
ஆமா, நான் எது செஞ்சாலும் நல்லா இல்லைன்னு தான் சொல்ல போறீங்க, அப்புறம் எதுக்கு நான் ஆக்கணும்? அதனால தான் ஆக்கலன்னு சொல்றேன். அதுவும் இல்லாமல் எனக்கு இந்த சமையலெல்லாம் வராதத்தா. எனக்கு வேற எந்த வேலை வேணாலும் கொடுங்க, சோறாக்குறது குழம்பாக்குறது மட்டும் சொல்லாதீங்க.
எனக்கு சோறாக்குறதுக்கு குழம்பாக்குறதுக்கு உங்ககிட்ட வேலை சொல்லக்கூடாதா? அப்புறம் அதை தாண்டி திங்கிற.
திங்கிறதோட நிறுத்திக்கிறத, செய்யறதுக்கெல்லாம் என்னால் முடியாது. சரி சரி, அதான் நீங்கள் கஞ்சி குடிக்கிறீங்களா? குடிங்க குடிங்க, நான் போய் என் அண்ணன் வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்.
ஏண்டி நீ என்னைக்குதான் திருந்த போற? வர வர என்னாலே எதுவுமே பண்றதுக்கே முடிய மாட்டேங்குதுடி. ஏண்டி இப்படி என்ன பாடா படுத்தி எடுக்கிற? ஒரு சோறு குழம்பாக்குற கூட இன்னும் உனக்கு தெரியலன்னா நான் என்னதான் பொழப்பு நடத்துறதுன்னு தெரியல உன்னை வச்சுட்டு. எத்தனை நாளைக்கு இப்படி உன்னை மாரடிக்கிறது நானு? சொல்லு பார்க்கலாம். ஒரு நாளைக்கு ஏதாவது முடியலன்னா கூட உன்னால செய்யறதுக்கு முடியல. அப்புறம் எதுக்குடி நீ மருமகன் இருக்கிற?
நான் இன்னைக்கு சரியாயிருவேன், நாளைக்கு சரியாயிருவேன் நினைச்சிட்டு இருக்கிறேன். நீ பாட்டுக்கு இப்படியே பண்ணிட்டு இரு. ஒரு நாளைக்கு நான் போய் சேர்ந்துட்டாதான் தெரியும் உனக்கு. அதுக்கப்புறம் தான் என்ற வருத்தமெல்லாம் உனக்கு புரியும். அது வரைக்கும் நீ இப்படிதான் ஆடுவேன், ஆடு ஆடு. எத்தனை நாளைக்கு ஆடுவியோ ஆடு. இனி எத்தனை நாளைக்கு நானும் இருப்பேன்னு தெரியல.
அத்தா என்னத்தா பொசுக்குன்னு இப்படியெல்லாம் பேசுறீங்க? நீங்கள் இப்படியெல்லாம் பேசாதீங்க, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல கொஞ்சம் கூட, சரியா? நீங்கள் ரொம்ப நாளைக்கு இருக்கணும் அத்தா. நீங்கள் இருந்தால் தான் நான் நல்லா இருக்க முடியும். முதல்ல அதை நினச்சிக்கோங்க. அப்புறம் உங்கள் வேற எல்லாம் யார் பார்ப்பா? உங்கள் வேற கல்யாணம் எல்லாம் எல்லாம் முடிச்சு அவனுக்கெல்லாம் புள்ள பிறந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் போகணும், சரியா? அது வரைக்கும் நீங்கள் நல்லா இருக்கணும் அத்தா, நல்லா இருக்கணும். வாங்க, நான் ஆஸ்பத்திரிக்கு வேணா கூட்டிகிட்டு போகிறேன்.
ஏண்டி சின்ன புள்ள அழுகுற? என்ற மேல உனக்கு அவ்வளவு பிரியமா?
ஆமா அத்தை, ஆமாம். நீங்கள் நல்லா இருந்தால் தானே எனக்கு சோறாக்கி குழம்பாக்கி தர முடியும். நானும் தின்னுட்டு ஜாலியாக இருக்க முடியும். உங்களுக்கு ஏதாச்சுன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுறது? அதுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் பாட்டுக்கு பொசுக்குன்னு ஏதாச்சும் போயிட்டீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுறது? நான் அனாதி ஆயிடுவேன் தான், அனாதி ஆயிடுவேன். அப்புறம் சோறுத்துக்கும் குழம்புக்கும் நான் போய் பித்ததை எடுக்கணும். எனக்கே நல்லா தெரியும். போய் வீடு வீடே வாங்கி திங்க முடியுமா சொல்லுங்க? நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகுறது? அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் நல்ல 100 வருஷத்துக்கு நல்ல தெம்பாக இருக்கணும். நீங்கள் பாட்டுக்கு எனக்கு ஏதாச்சும் ஆயிரும் அப்படி இப்படின்னு இனிமேலால இந்த மாதிரி பேசாதீங்க, சரியா? நீங்கள் இல்லைன்னு நினச்சாலே எனக்கு அழுகாட்சியாக வருதத்தா. இனிமேலால இந்த மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க. எதுனாலும் சொல்லுங்க, நான் உடனே உங்களை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் ரெடி பண்ணி விட்டுறேன். நீங்கள் மட்டும் இல்லாமல் போயிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? நினச்சாலே எனக்கு அவ்வளோதான், கொலையா நடுங்குது போங்க. உங்கள் வயனி உங்கள் வேற எல்லாம் வச்சு யார் சமாளிக்கிறது? ஐயோ, என்னால் எல்லாம் முடியாதத்தான் முடியாது. நீங்கள் நல்லா இருக்கணும்த்தான், நல்லா இருக்கணும். முதல்ல வாயில் அடிச்சுக்கோங்க, வாயில் அடிச்சுக்கோங்க. உங்களுக்கு எதுவும் ஆகவே கூடாது. கடவுளே, என் ரத்தைக்கு நல்லா 100 வயசு கொடுத்து என்னையே என்ற குடும்பத்தை காப்பாத்துப்பா சாமி.
அழகி அழகி, என்ன கூப்பிட்டு ஆளே வரல, வீடு பட்டு திறந்து கிடக்குது, எங்க போனான்னு தெரியல. அழகி, அடி அழகி. ஆ நிலா வா, நிலா வா வா. எங்கடி வீடெல்லாம் திறந்து கிடக்குது, கூப்பிட்டு ஆளே வரல, எங்க போயிருந்தா? உள்ளதா இருந்தியா? ஆமா நிலா, கிச்சன்ல தான் கொஞ்சம் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேனா, சரி அதான் கூப்பிட்டது டக்குன்னு வர முடியல. சரி வா, உள்ள வா. என்ன அழகி, உங்க வீட்டுக்காரர் இருக்காரா? இல்ல நிலா, அவர் நேரத்திலே வேலைக்கு போயிட்டாரு. ஓ அப்படியா, நேரத்திலே போயிடுவாரா டெய்லி? இல்ல நிலா, வேலை செய்யற இடம் இங்கிருந்து கொஞ்சம் தூரமா போகணும் பாரு, அதனால டெய்லியுமே ஒரு 7, 7:30க்கெல்லாம் கிளம்பிடுவாரு நிலா. ஓ அப்படியா, சரி சரி. என்ன சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்துருவியா? இல்ல நிலா, இன்னும் எதுவும் செஞ்செல்லாம் கொடுக்கல. அவர் வெளியே தான் சாப்பிட்ருக்காரு. காலையில மட்டும் ஏதோ ஒன்று செஞ்சு தருவேன், அதை மட்டும் லைட்டாக சாப்பிட்டுட்டு போவாரு. மத்தியானத்துக்கு எங்கேயாச்சும் ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிட்டுக்காரு. இன்னும் நான் ஒன்றுமே வாங்கி வைக்கல, அதனால ஒன்றும் நேரத்தில் எந்திரிச்சு செய்ய முடியல நிலா. நீ சாப்பிட்டியாடி? ஆ சாப்பிட்டேன் நிலா. அதெல்லாம் நீ என்ன நைட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் வரவே இல்லையா? ஆமா நிலா, சரி நான் அங்கே வந்துட்டு எங்கள் வீட்டுக்கார் தனியாக தானே இருப்பாருங்க, சரி அதனால தான் நானும் வரல. சரி அவர் வீட்டுக்கு போகலான்னு சொன்னது நானும் கிளம்பி வந்துட்டேன். நீங்கள் என்ன இப்போ நைட்டு வீட்டுக்கு போனீங்களா இல்லை அங்கேயே இருந்துட்டீங்களா? சரி உட்காரு நிலா, ஏன் நின்றுட்டே பேசுற? ஆ உட்காரு உட்காரு, எனக்கு காலெல்லாம் வலிக்குது. ஏன் நிலா அப்படியே கீழே உட்காந்துட்டியா? ஆமாலே, எனக்கு இப்படி கீழே உட்காந்தாதான் கொஞ்சம் சௌரியமா இருக்கும். அப்புறம் எல்லாம் எத்தனை மணிக்கு வந்தீங்க? நாங்கள் எங்கே வந்தா போய் வீட்டில் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு அப்புறம் திரும்ப அங்கேயே போயிட்டோம். போயிட்டு அப்புறம் வெடி வெடி அங்கே தான் இருந்தோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு எல்லாரும் அங்கேயே தூங்கிட்டோம். அப்புறம் எல்லாம் வெடிக்காத்தால எந்திரிச்சுதான் கிளம்பி எல்லாம் அவங்க அவங்க வீட்டுக்கு போனோம். ஓ அப்படியா, சரி சரி. அப்போ காலையில தான் போயிருக்கிறியா வீட்டுக்கு?
ஆமா அழகி. சரி இரு நிலா, நம்ம ஏதாவது காப்பி ஏதாவது போட்டு கொண்டு வரட்டுமா? சின்ன பிள்ளை எங்க, அவ வரலையா? காப்பியெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அழகி, நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு தான் வர்றேன். ஆ நிலா, ஒரு அரை டம்ளர் வச்சு குடி. வேண்டாம் அழகி, இப்பதான் சாப்பிட்டுட்டு வரேன், அப்புறம் வேணா மெதுவாக குடிச்சுக்கலாம் விடு. சின்ன பிள்ளைங்க நிலா, அவங்க அண்ணன் வீட்டில் தான் இருக்கிறாளா? தெரியல அழகி, நாங்களாம் வரும்போது அங்கே தான் இருந்தா. நான் உங்க வீட்டுக்கு போனாலே நான் உங்க அண்ணன் வீட்டில் தான் இருக்கிறாளான்னு ஒன்றும் தெரியல. ஃபோன் பண்ணாப்லையே, அவ எடுக்கவே இல்லை. சரி அப்புறம் அவளே கூப்பிட்டுட்டு விட்டுட்டேன். என்ன நிலா, அந்த அண்ணன் வேலைக்கு போயிட்டாரா ஆஃபீஸ்க்கு? ஆ போயிட்டாங்க அழகி. சரி நீலா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன், கேட்கட்டுமா? என்னடி கேளு, என்கிட்ட கேட்கறக்கு என்ன? ஏ இவர் போனதுக்கப்புறம் வீட்டில் தனியாக இருக்க முடியல, எனக்கு ஒரு வேலை வேணும் நிலா. வேலையா? நாங்களே வேலை இல்லாமல் தாண்டி சும்மா தான் இருக்கிறோம். இங்கெல்லாம் என்னடி வேலை கிடைக்கும்? நீ வேற நிறைய படிச்சிருக்கிற, இங்கெல்லாம் கொஞ்சம் தோட்ட துறவு தாண்டி இருக்கும், அந்த மாதிரி வேலைங்க தான் இருக்கும், தோட்ட வேலைங்க தான் இருக்கும். உனக்கு என்ன வேலை தெரியுங்க? ஏ பரவாயில்ல நிலா, தோட்ட வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, நான் படிச்சது இது அக்ரிகல்ச்சர் தானே, அதனால எனக்கு தோட்ட வேலையெல்லாம் நல்லாவே தெரியும்டி. என்ன அழகி சொல்றேன், தோட்டத்து வேலை செய்யறதுக்கெல்லாமா படிப்பு இருக்குது, அதைவா படிச்ச நீயே? ஆமா நிலா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.